ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தளபதியோட தந்தையும் அண்ட் இயக்குனருமான SA Chandrasekar நம்ம JanaNayagn பற்றின கேள்விக்கு தரமான பதிலை சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் JanaNayagn படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, அதுக்கான தணிக்கை சான்றிதழ் கொடுக்க மாட்டாங்க, இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டதுக்கு படத்தை வச்சு விஜயை பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைச்சா அது நடக்காது, படத்தை பற்றி விஜய் கவலைப்படலை, படத்துக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, சீக்கிரமே படம் ரிலீஸ் ஆகும், எப்போ ரிலீஸ் ஆனாலும் படம் பிளாக் பஸ்டர் தான், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அரசியல் ரீதியாக விஜய்க்கு நிறைய நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நெருக்கடிக்கெல்லாம் தரமான பதில் விஜய் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இவர் தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. நீங்க அரசியல் நோக்கத்தோட தான் JanaNayagn படத்தை தள்ளி போறீங்கன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியுது. எல்லார் மாதிரியும் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக எல்லார பத்தி நல்ல விதமா பேச முடியாது. பட் நம்ம தளபதி விஜய் அவர்கள் அரசியல் களத்துல இறங்குனதுல இருந்து தப்பு பண்ற எல்லாரையும் பொது மேடையிலே வச்சு செம்மையா பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த எதிரொலியா தான் இப்ப JanaNayagn படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னு சோசியல் மீடியால நிறைய நியூஸ் வந்தாலும் பட் அதை பத்தி விஜய் அவர்கள் கவலைப்படலை. ஏன்னா அவர் போற பாதை கரெக்டா இருக்கு. ஸோ யார் தப்பு பண்றாங்களோ அவங்கள பத்தி கரெக்டா தான் பேசுறாரு, இதுக்காக நான் பொய்யா இருக்க மாட்டேன் அப்படின்ற எண்ணத்துல தளபதி விஜய் அவர்கள் இருக்காரு. ஸோ இதுக்காகவே இவர் கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை காமிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் செம்மையா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், SA Chandrasekar கொடுத்த இந்த பதிலை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.